ஆதி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி ஹாலில் தனியாக தமிழை அழைச்சிட்டு வந்துட்டு இந்த மாதிரி கேட்குறாங்க. தமிழ், உன்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, உண்மையிலே வந்து உன்னோட அப்பா யாருங்கிற விஷயம் உனக்கு நல்லாவே தெரியும்ல அப்படின்னு கேட்டோன்னே, ஆ நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ யாருன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே ஒரு செகண்டு கூட யோசிக்காமல் நீங்கள் தான் என்னோடய அப்பா அப்படின்னு சொல்லிட்டு பளிச்சுன்னு வந்து சொல்லிடுறாங்க. ஆதி வந்து கரெக்டாக வந்து தமிழ் சொல்கிறது வந்து உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறத நல்லாவே வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்படின்னா தமிழுக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருந்து எதுக்காக நம்மக்கிட்ட வந்து பேசாமல் இப்படி மறைக்கிறா அப்படின்றப்ப மறுபடியும் ஒருக்கா தெளிவாக உறுதி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேட்குறாங்க. ஏம்மா நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காத, சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொன்னோன்னா பாரதிக்கு வந்து என்ன ஆச்சு தமிழுக்கு, திடீர்னு எதுக்காக வந்து இப்படி அப்பான்னு சொல்லி வந்து அவரே கேட்குறாரு, அவர்கிட்ட பொய் சொல்கிறது தானே நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம், கடைசியில் பார்த்தா இப்படி சொல்லி இப்போ உளறிக்கிட்டு இருக்காளே அப்படிங்கிறப்ப, நீ கொஞ்சம் நேரம் அமைதியாரு, என் பேத்தி வந்து நல்ல தைரியமாக இப்போ தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கா அவங்க அப்பா கிட்ட, அதையும் கெடுக்க பார்க்குற அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. என்ன பாட்டி விளாட்றீங்களா அப்படிங்கிறப்ப, நீ பேசாமல் இரு, அவளுக்கு என்ன மனசில் தோணுதோ அது நடக்கிறது நல்லதுக்கே நடக்கட்டும், பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை நான் தான் உன் அப்பான்னு சொல்கிறையே, அதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் ஏதாவது ஒன்று வச்சிருக்கியா, நான் இப்படி கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காத தயவு செஞ்சு அப்படிங்கிறப்ப டக்குன்னு வந்து ப பாரதி வந்து இங்கே பாரு தலையாட்டுறாங்க. பாரதி தலையாட்டினோன்னே இந்த பக்கம் தமிழ் வந்து அவங்க அம்மா பாரதியை பார்க்குறத வந்து ஆதி வந்து பார்த்துடுறாங்க. ஆக மொத்தத்தில் பாரதி எதையோ நம்மக்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தமிழ்கிட்ட வந்து சொல்கிறா, இதை வெளிக்காட்டிக்க வேணாம் அப்படின்னோடனே, ஆதி என்ன ஆச்சு, நீங்கள் ஏன் தேவையில்லாமல் வந்து அவள் கிளம்பி போகிற நேரத்தில் வந்து போ பேசி குழப்புறீங்க, அவள் வந்து கிளம்பட்டும், அவள் சின்ன பொண்ணு, அவளுக்கு என்ன தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, நான் ஒரு காரணமாக தான் கேட்டேன், சரி நீ போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிட்டு ஆதி வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன பாட்டி எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட வந்து ஏதோ விஷயத்தை வந்து சொல்லாமல் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு ஆதி, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், சில விஷயங்கள் வந்து அவ அவகிட்டேருந்து நீ எதிர்பார்க்குறதெல்லாம் வந்து வெளியில் வராது, அவள் வாயால் நீ ஒத்துப்பான்னு நினச்சேன்னா அது நடக்காது, நீ தான் வந்து தேடி கண்டுபிடிக்கணும் உன்கிட்டேருந்து தொலைஞ்சதை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பாட்டி வந்து சூசகமாக ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு வந்து உணர்த்துறதுக்காக இப்படி சொல்லிட்டு போகிறாங்க. முதல்ல வந்து பாரதியும் சரி பாட்டிலேருந்து எல்லாரும் பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இப்போ பாட்டியும் பாரதியும் மட்டும் வந்து எப்படியாவது வீட்டிலேருந்து வெளியில் அனுப்பணும், என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி வெளியில் அனுப்புறதுக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் கரெக்டாக பாரதியை கூப்பிட்றாங்க. பாரதி, எனக்கு கொஞ்சம் முக்கியமான ஒரு வேலை இருக்குது, இந்த ஃபைலை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு வந்து நீங்கள் கொஞ்சம் வெளியில் எடுத்து ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு, தனியாக போகாதீங்க, பாட்டியும் கூட அழைச்சிட்டு போங்க துணைக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, சரி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ ஆதி பாட்டி வந்து பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. ஆதியை பார்த்துட்டு ம் நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாட்டி அதெல்லாம் நீ ஒன்றும் அலைய வேணாம் வெயிலில் எதுக்காக, நானே வந்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறோம். அதெல்லாம் முடியாது, நான் உன் கூட உனக்கு துணைக்கு ஆதி தம்பி வர சொல்லியிருக்காரு, நம்ம ஆட்டோவில் போயிட்டு ஆட்டோவில் அப்படியே வரப்போகிறோம், இதில் எனக்கு என்ன வந்து சிரமம் இருக்க போகுது, வா போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் எப்படியோ வந்து பாரதியை ஒரு பொய் சொல்லி வந்து வெளியிட்ட விட்டு வெளியில் வந்து போக அனுப்பி வச்சுருக்காங்க. அனுப்பி வச்சதுக்கப்புறமா சரி அவங்க போயிட்டு வர்றதுக்குள்ளே நம்ம எவ்வளோ சீக்கிரம் வந்து பாரதியோட ரூமில் ஏதாவது வந்து தடயம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிட்டு வந்து போய் பாரதியோட பேக் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தேடுறாங்க. பீரோவை திறந்துட்டு பேக்கை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு பாரதி வர்றாங்களான்னு அப்படியே வந்து வாசலில் செவுத்த பா அங்கேயே கண்ணாடியை வச்சுட்டு அங்கேருந்து அப்படியே பார்த்துக்கிறாங்க. வந்தால் தெரியுட்டுங்கிறதுக்காக பேக்கை திறந்ததுக்கப்புறம் பார்த்தா ஏதோ ஒரு வந்து கவர் இருக்குது. அந்த கவரை வந்து அப்படியே எடுக்கிறாங்க. எடுத்தோன்னு பார்த்தா தெரியுது, அப்போ சரவணன் கொடுத்த மாதிரி இவங்கக்கிட்டேயும் ஒரு காப்பி ஒன்று இருக்குது. அப்படின்னா இவங்க நம்மக்கிட்ட சொல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதியோட ஒரு டைரி வச்சுருக்காங்க. அந்த டைரியை வந்து மெதுவாக வந்து திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா ஆதியை பற்றி எழுதுனது மட்டும் இல்லாமல் அதில் ஐநூறுரூவா நோட்டு கொடுத்தது, இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒவ்வொரு விஷயங்களாக வந்து முக்கியமானது எல்லாமே அவங்க ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டது எழுதி வச்சுருக்காங்க. அதை ஆதி வந்து முழுசாக பொறுமையாக வந்து படிக்கலை, அப்படியே வந்து ஒவ்வொரு பக்கமாக வந்து பெரட்டி வந்து பார்க்குறாங்க. அந்த பெரட்டி பார்க்குறதுல தான் வந்து சரி இதெல்லாம் வந்து பொறுமையாக வந்து இப்போ படிச்சுட்டு இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு பார்த்தா அது பேகுக்குள்ளே வந்து புடவையில் வந்து எடுக்கிறாங்க. புடவையிலேருந்து டக்குன்னு பார்த்தா ஒரு கல்யாண பத்திரிக்கை உழுவுது. என்ன கல்யாண பத்திரிக்கை உழுவுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரித்து பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து கல்யாண பத்திரிக்கை கரெக்டாக வந்து ஆதி பாரதியோட வந்து கல்யாண பத்திரிக்கை பத்திரமா வந்து வச்சுருக்காங்க. ஆக மொத்தத்தில் பாரதி என் பொண்டாட்டி என் பசங்கங்கிறது வந்து என்கிட்ட தெரியக்கூடாதுங்கிறத மறைக்கிறாங்க. அப்படி என்ன காரணத்துக்காக மறைக்கிறாங்க அப்படின்னு தான் எனக்கு புரியல. அது மட்டும் இல்லாமல் நான் எப்படி வந்து இவங்க எல்லாரும் கிட்ட இருந்து பிரிஞ்சேன்? இந்த மித்ராவை கேட்டால் எல்லா விஷயங்களும் வந்து அவளுக்கு சாதகமாக தான் எல்லாமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா. அவள் சொல்கிறது எல்லாமே வந்து எனக்கு வந்து நடந்த விஷயங்கள் தான் அப்படின்னு எனக்கு புரியுது. ஆனால் இவங்களை மட்டும் நான் ஏன் வந்து எனக்கு புரியாத புதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி தடுமாறிட்டு இருக்காங்க. சரி பாரதி வரத்துக்குள்ளே வந்து சரவணன் சொன்ன விஷயம் எல்லாமே வந்து தெளிவாயிடுச்சு. இப்போ நம்ம தான் வந்து இது எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கரெக்டாக அந்த பேக்கில் எடுத்தது எல்லாத்தையும் எடுத்தபடியே வந்து வச்சுட்டு இந்த பக்கம் ஒன்றும் தெரியாத மாதிரி ஆதி வந்து கரெக்டாக கீழே நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்ப மித்ரா பார்த்துட்டு கேட்குறாங்க, என்ன பாரதி ரூம்லேருந்து வர அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, பாரதி ரூமில் நான் ஏன் பார்க்க போகிறேன், அங்கே யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு போனேன், பார்த்தா ஆளை காணோம், அதான் இப்படி வந்துகிட்டு இருக்கேன். சரி எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் போய் கீழே வந்து உட்காந்துட்டு வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கீழே ஆதி வந்துடுறாங்க. ஆதி வந்து நடவடிக்கையே வந்து சரியில்லை. அந்த சரவணனை பார்த்ததுலேருந்து மொதல் வேலையாக நம்ம முடிஞ்ச அளவு ஏதாவது ஆதி கூடவே இருந்து ஆதியை வந்து பார்த்துக்கணும், வெளியில் எங்கேயும் போகாத அளவுக்கு நம்ம கைக்குள்ளேயே வச்சுக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிகிட்டு இருக்க சமயத்துலேயே தான் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெராக்ஸ் காப்பி வந்து பாரதி வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக மித்ரா வந்து கேட்டோன்னே ஆதி தம்பி தான் என்னை வெளியில் அனுப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே மித்ராவுக்கு வந்து என்ன அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ ஆதி வந்து பாரதி கிட்ட சொல்லி தான் அனுப்பியிருக்கான், ஆனால் இங்கே நம்மக்கிட்ட வந்து பொய் சொல்கிறான். அப்போ ஆதி நம்மக்கிட்ட வந்து பொய் சொல்கிற அளவுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து அவர் தடுமாறுறாரு, இது நமக்கு நல்லதுக்கு கிடையாது, அவர் எதையோ ஒரு விஷயத்தை வந்து என்னமோ வந்து தெரிஞ்சுக்கிட்டு தடுமாறுறாருங்கிறத புரிஞ்சு.